மகர ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். நிகழ்வு மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் 11வது மாதம் மாசி மாதம். மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலை இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், இந்த மாதம் செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன, பரிகாரங்கள்லாம் என்ன என்பதையெல்லாம் பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அதாவது சூரியன் கும்பராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலம்தான் இந்த மாசி மாதம். இந்த மாசி மாதம் 14ஆம் தேதி மகா சிவராத்திரி. எல்லா மாசமும் சிவராத்திரி வரும், ஆனால் மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி. அன்றைய தினம் இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை தியானம் செய்யலாம் அல்லது வழிபாடு செய்யலாம். அதாவது அன்றைய தினம் நம்ம தூங்கக்கூடாது. நம்மளுடைய முடிஞ்ச வரைக்கும் நம்ம உட்காந்து நம்மளுடைய முதுகெலும்பு நேராக இருக்கிறது சிறப்பு. அதாவது ஆகாயத்திலிருந்து வரக்கூடிய ஈதர் சக்தியை ரிசீவ் பண்ணுறதுக்காக. அதே போல் அன்றைய தினம் இரவு முழுவதும் சிவபெருமானை கண் விழித்து பூஜை செய்பவர்களுக்கு சகல விதமான தோஷமும் பாகமும் விலகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாசி மாதம் 15ஆம் தேதி அமாவாசை, மோனி அமாவாசைன்னு பேர் அதுக்கு. அதாவது அன்றைய தினம் மயான கொள்ளை பூஜை நடைபெறும். அந்த பூஜையில் கலந்துக்கிறவங்களுக்கு அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி விலக்கப்படும். அதாவது பேய், பிசாசு, பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் ரிமூவ் ஆகும், விலக்கப்படும். அதே போல் பார்த்தீங்கன்னா அன்றைய தினம் மௌன விரதம் இருப்பதற்கு சிறப்பான நாள். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வார்த்தைகளால் மற்றவங்களுக்கு செய்த, அதாவது நம்ம சுடு சொற்கள், நம்மளுடைய வார்த்தைகள் மற்றவங்களை புண்படுத்தி இருக்கும் இல்லையா, அந்த வார்த்தைகளால் செய்த பாவத்தை விளக்கக்கூடிய மௌன விரதம், மௌனி அமாவாசைன்னு பேர் அதுக்கு. அப்போ மௌன விரதம் இருப்பதற்கு சிறப்பான நாள். அன்றைய தினம் மௌன விரதம் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய வார்த்தைகளால் செய்த பாவம் விலகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாசி மாதம் 28ஆம் தேதி மாசி மகம், மறந்த திதியை மகத்தில் கொடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா அதாவது நம்ம திதி வந்து ஒரே டைமில் வராது. Tamil மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை அனுசரித்து முன்ன பின்ன வரும். அதில் சில பேர் விட்டு போயிருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திதி சில பேர்த்துக்கு தெரியாமையே போயிருக்கும். அப்போ இந்த மறந்த திதியை மகத்தில் கொடுக்குற மாதிரி மாசி மாதம் 28ஆம் தேதி முன்னோர்களுக்கு திதி சிரார்த்தம் செய்வதற்கு சிறப்பான நாள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாசி மாதம் 30ஆம் தேதி காரடையான் நோன்பு. காரடையான் நோன்புங்கிற தீர்க்க சுமங்கலியாக இருப்பதற்காக செய்யப்படக்கூடிய பூஜை. அன்றைய தினம் பார்வதி கௌரியை வழிபாடு செய்வதும் சத்தியவான் சாவித்திரியுடைய கதையை பாராயணம் செய்வதும் சிறப்பு. அதாவது சாவித்திரி வந்து சத்தியவானுடைய உயிரை யமங்கிட்ட இருந்து மீட்டு தீர்க்க சுமங்கலியாக வாழ்ந்தாங்க இல்லையா, அந்த மாதிரியான பூஜை செய்யப்படக்கூடிய நாள். அதாவது கௌரி பார்வதி வழிபாடு, சத்தியவான் சாவித்திரியுடைய பாராயணம் செய்யும் பொழுது அன்றைய தினம் அவர்கள் தீர்க்க சுமங்கலி யோகம் கிடைக்கப்படுகிறது. ஆக இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த மாசி மாதத்திலே மகர ராசிக்காரர்களுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு பாதசனி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வர்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி முடிய போகுது. இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதியோட ஏழரை நாட்டு சனி இவருக்கு முடியுது. இப்போ ஒரு 4 குரு 5ல் இருக்காரு. அவர் 5ல் நன்மை தானே செய்யும். குரு பார்க்க கோடி தோஷம் நிவர்த்தியாச்சு. அதுவும் 9வது பார்வையாக மகர ராசியை பார்க்குறாரு. ஏன் கடந்த ஒரு 4 மாசமாக கஷ்டம் அப்படின்னா, புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி குரு வக்கரமானார். வக்கரமானா அவருடைய பார்வையுடைய சுபத்தன்மை குறையுது. அப்போ உங்களுடைய ராசியை பார்க்குறாரு இல்லையா, அதோடைய சுபத்தன்மை குறைஞ்சிருந்தது. அதனால தான் ஒரு 4 மாசமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனியுடைய தாக்கம் அதிகமாக இருந்தது. இப்போ இந்த தை மாதம் 22ஆம் தேதி, போன தை மாதம் 22ஆம் தேதி பிப்ரவரி 4ஆம் தேதி வக்கர நிவர்த்தி ஆகிட்டார். அப்போ குருவுடைய முழு பார்வை உங்கள் ராசி மேலே விழுது. அப்போ உங்களுடைய ஆரோக்கியம், சிந்தனை எல்லாம் நேராகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். ஆக இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா குருவுடைய 9வது பார்வையாக உங்கள் ராசி மேலே விழுறாரு. அது முதல் பாயிண்ட். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 4க்கும் 11க்கும் உடையவர். 4ஆம் இடங்கிறது வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து, சுகஸ்தானத்துக்கு அதிபதி. 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம். அதே போல் பார்த்தீங்கன்னா 11ஆம் இடம் அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். இந்த 4க்கும் 11க்கும் உடையவர் யாருன்னா செவ்வாய். செவ்வாய் உங்கள் ராசிக்கு 6ல் இருக்கார். 6ல் வக்கரகதியில் இருக்கார் 12ஆம் தேதி வரை. அப்புறம் வக்கர நிவர்த்தி ஆகிறாரு. பொதுவாக செவ்வாய் 6ல் இருக்கிறது என்ன அப்படின்னா நோயை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, எதிரியை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எல்லாத்தையும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. 6ல் செவ்வாய் இருக்கும் பொழுது எல்லா, அதாவது நோய், எதிரி, வம்பு வழக்கு கடந்து ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, உத்தியோகத்திலே உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த 4ஆம் இடத்த அதிபதி 6ல் இருக்காருன்னா வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தம், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வாகனத்தில் பயணத்தில் கவனம் தேவை. நில இட சம்பந்தமான பிரச்சனை வந்தால் இப்போதைக்கு அதை ஆற போடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதர வழி ஒரு சில பிரச்சனைகள் ஏற்படலாம். மூத்த சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் இந்த மகர ராசிக்காரர்கள் இந்த மாதம். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம். 5ஆம் இடங்கிறது புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், சிந்தனை, செயல்திறன், பதவி, விளையாட்டு இதெல்லாம் சொல்லக்கூடிய இடம். 5க்கும் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்குடையவர் யார் அப்படின்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்க ராசிக்கு யோகாதிபதி. 3ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். அதுவும் ராகுவோட சேர்ந்து இருக்கார். ராகு எந்த கிரகத்தோட சேர்ந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்தை விரிவுபடுத்தும். அப்போ சுக்கிரன் வந்து உச்சமாகி அந்த ராகுவோட சேர்றதுனால சுக்கிரனுடைய முழு பவர் இருக்கும். அதுவும் உங்கள் ராசிக்கு சுக்கிரன் 5க்கும் 10க்கும் உடையவர். ஒரு திரிகோணத்துக்கும் ஒரு கேந்திரத்துக்கும் அதிபதி. அப்போ 5ஆம் இடத்து அதிபதி 3ல் இருக்காருன்னா எடுத்த காரியங்கள் அனைத்தும் பெற்று இளைய சகோதர வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பு, புதிய ஒப்பந்தம் கையெழுத்தெல்லாம் பெறக்கூடிய அமைப்பு, திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கைகூடக்கூடிய அமைப்பு. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கக்கூடிய முயற்சி வந்து 3ஆம் இடம் இல்லையா? அப்போ எடுத்த முயற்சியில் எடுத்த கணமே வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழில் சம்பந்தமான அனைத்து விதமான முயற்சிகளும் கைகூடும். தொழிலுக்காக புதிய ஒப்பந்தம் கையெழுத்தெல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழில் சம்பந்தமான முன்னேற்றம் இருக்கும். அதே போல பார்த்தீங்கன்னா புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் உயரக்கூடிய அமைப்பாக இருக்கும். 3ஆம் இடத்துல வெற்றி ஸ்தானத்தில் இருக்கும் பொழுது எடுத்த காரியம் அனைத்தும் வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். பொதுவாக ராகு கேதே 3, 6, 10, 11 நன்மை தான் செய்யும். அப்போ ஒரு நல்ல செய்தி வந்து சேரக்கூடிய அமைப்பாக மிக அற்புதமாக வெற்றிகரமான மாதமாக ஆக்கும் சுக்கிரன். 17ஆம் தேதிக்கு பிறகு வக்கரமாகிறார் சுக்கிரன்.
வக்ரம் அப்படின்னா நீச்சமாகி ஒரு கிரகம் வக்கரமானா உச்ச பலனை செய்யும், உச்சமாகி ஒரு கிரகம் வக்கரமான நீச்ச பலனை செய்யும். அப்போ 17ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரனுடைய வலு குறைவதால் மகாலட்சுமி வழிபாடு செய்யும் பொழுது அந்த பலன் மீண்டும் தொடரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடம் நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் ஸ்தானத்துக்கு அதிபதியும், 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், தொலைதூர பயணம், உயர்கல்வி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துக்கு அதிபதியும் யாருன்னா புதன். புதன் உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல 15ஆம் தேதி வரை சஞ்சரிக்கிறார். வாக்கு, தனம், குடும்பம், வருமான ஸ்தானத்துல. பொதுவாக 6ஆம் இடத்த அதிபதி 2ல சஞ்சரிக்கிறார் அப்படின்னா உத்தியோகத்தின் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. ஆனால் குடும்பத்தில் உள்ளவரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்த அதிபதி 2ல இருக்காருன்னா அது யோகம். எதிர்பாராத தனலாபம், எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத விதமான நற்பலன்கள் சேரும். 9 2 அப்படிங்கிறது 2 வருமானம், 9 பாக்கியம், அதிர்ஷ்டத்தால் வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொலைதூர பயணம், அதாவது வெளிநாடு சம்பந்தமான முயற்சி எடுப்பவர்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த 15ஆம் தேதிக்கு பிறகு 3ஆம் இடத்துக்கு போவார். நீச பங்க ராஜயோகமாக செயல்படுவார். ஏன்னா 3ஆம் இடத்துங்கிறது மீனம், மீனராசியில் புதன் நீச்சம், நீச்சமாகி அங்கே சுக்கிரன் ஏற்கனவே உச்சம், அதனால நீச்ச பங்க ராஜயோகமாக இருந்து செயல்படுவார். அதாவது இந்த ஒப்பந்தம், கையெழுத்து, டாக்குமெண்ட் இது எல்லாமே 3ஆம் இடம். அதே அந்த புதன் அதுக்கு காரகத்துவம். அப்போ கமிஷன் ஏஜென்சி துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகம். புதிய ஒப்பந்தம், கையெழுத்து, டாக்குமெண்ட், பத்திரப்பதிவு இதெல்லாம் மிகச்சிறப்பாக நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்த அதிபதி 3ல இருக்காருன்னா தந்தை வழி அனுகூலங்கள், ஆதாயங்கள் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். உத்தியோகத்திலே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய அமைப்பு அல்லது உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரியான உத்தியோகம் சம்பந்தமான வளர்ச்சி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் இந்த தை மாதம், போன தை மாதம் பூரா உங்கள் ராசியில இருந்தார். அஷ்டமாதிபதி சூரியன் ராசியில் இருக்கார் அப்படின்னா அதாவது உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய்கள், அதாவது தீராத தலைவலி, கண் சம்பந்தமான பிரச்சனை, தைராய்டு, முதுகெலும்பு பாதிக்கிறது, அதாவது காய்ச்சல், நிறைய காய்ச்சல் வர்றது, இந்த மாதிரியான ஆரோக்கிய குறைபாடு இருந்தது, அது விலகும். இந்த மாசி மாதம் 2ஆம் இடத்துக்கு வந்துடுவார். வாக்கு, தனம், குடும்பம், வருமான ஸ்தானம். அப்போ 8ஆம் இடங்கிறது பொதுவாக எதிர்பாராத நன்மை, எதிர்பாராத தீமை ரெண்டும் சொல்லும். 2ஆம் இடத்துல இருக்காருன்னா வாக்கு கொடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். மற்றவங்கள்ட்ட சுடு சொல்ல பயன்படுத்தக்கூடாது. இந்த மாசி மாதம் வந்து உங்கள் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும், வாக்கில் கவனமாக இருக்க வேண்டும். வாக்கு கொடுக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்த அதிபதி 2ல இருக்கார் அப்படின்னா இந்த பொருளாதார சம்பந்தமான கொடுக்கல் வாங்கலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு தடவைக்கு 2 தடவை யோசித்து முடிவெடுக்கிறது நல்லது. குடும்பத்தில் உள்ளவரிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். வாக்கு அவங்கள்ட்ட போய் வாக்குவாதம் செய்யக்கூடாது. மற்றபடி 8ஆம் இடத்த அதிபதி திடீர் நன்மையும் இல்லையா, எதிர்பாராத நன்மையும் நடக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். எதிர்பாராத தனவர சொல்லக்கூடிய அமைப்பாகவும் இந்த அஷ்டமாதிபதி சூரியன் 2ல இருக்கும் பொழுது நடக்கும். ஆக இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு அதாவது தன்னுடைய சிந்தனை, செயல்திறன். ஏன்னா குருவுடைய பார்வை உள்ளது, யோகாதிபதி சுக்கிரன் வலுவாக இருக்கார். ஆக இந்த மாதத்திலிருந்து அதை ஏழரை முடிய போகுது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக ஒரு முன்னேற்றங்கள் நடக்கக்கூடிய மாதமாகவே இந்த மகர ராசிக்காரர்களுக்கு மாசி மாதம் அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.